இந்த க்ரூமிங் கேங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வந்து எப்படி சொல்றதுன்னா பல மாநில பரவலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னது அந்த க்ரூமிங் கேங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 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 குறிப்பிட்ட மதத்தினர், அதாவது இப்போ இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர் என்ன மாற்று மாற்று மதத்தினர் வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னலாம் எப்படி சொன்னால் காதல் ப காதலிக்கிறேன்னு சொல்றது, திருமணம் செய்கிறேன்னு சொல்றது, வேலை வாய்ப்பு செய்கிறது, ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்து அவங்கள ஈர்க்கிறது, ஈர்த்து பின்னாடி மதமாற்றம் பண்ணி அவங்கள வந்து புகைப்படம் எடுத்தல், எடுத்து மிரட்டுதல், இல்லாட்டி கட்டாயமாக மதமாற்றத்துக்கு இழுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ பண்ணக்கூடியது தான் இந்த க்ரூமிங் கேங்கோட முக்கிய முதல் முக்கியமான மோட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ். இதில் இப்போ பா பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எங்கெங்கெல்லாம் இதில் நடந்திருக்குன்னா ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஹரியானா, கேரளா, இதில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பேட்டர்ன்ஸ், இந்த பேட்டர்ன்ஸ் இருக்குன்னு சொல்லி எஸ்ஐடியோட ரிசர்ச்சில் இப்போ இப்போ சொல்லியிருக்கு. இதில் இலக்காரர்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்பாவி ஏழைகள், இவங்க ஏழைகளை டார்கெட் பண்ணுறது. இப்போ அதுவும் குறிப்பாக வந்து தலித்துகள், மாணவிகள், காலேஜில் இருக்கக்கூடிய மாணவி மாணவிகள், ரெண்டாவது சமூகத்தில் வேலை தேடக்கூடிய ஒரு பெண்கள், இந்த மாதிரி பெண்கள் இவங்களை தான் அவங்க வந்து குறி இலக்காக வச்சு இது பண்ணுறது. ரெண்டாவது சில இடங்கள் என்ன இருக்காங்கன்னா பெண்களை விட்டு ஹிந்து ஆண்களை மதமாற்றம் பண்ணுவதற்கும் இவர்கள் செயல்பட்டிருக்காங்க. இதை வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து மேக்ஸிமம் எப்படி கோட் பண்ணுவாங்கன்னா Ajmer nineteen ninety two memory அப்படின்னு சொல்லுவாங்க இந்த குரூமிங் கேங்கை பற்றி. இது இது வந்து சமூகத்தில் மிகப்பெரிய லெவலில் ஒரு இது ஒன்று காவல்துறை இப்போ அங்கே அந்த மா மாநில காவல்துறை பெரிய லெவலில் விழிப்புணர்வு இல்லை. ரெண்டாவது அவங்களுக்கு கூட ஒரு பயங்கள் இருக்கும், இதில் இஸ்லாமிய ஃபோபியா மேலே ஒரு பயங்கள் இருக்கிற காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக ஆர்வலர் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மத மாற்றத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்டது பெண்கள் தான். அவங்கள தான் திட்டமிட்டு இந்த குரூமிங் கேங் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கட்டுரை வந்து வெளியா இருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த செய்திக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இந்த கட்டுரை என்பது ஒரு ஆர்கனைசர்ல வெளியாகி இருக்கக்கூடிய கட்டுரை. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு பதினாலு இன்சிடென்ட்டை அதுல பதினாலு பதினஞ்சு இன்சிடென்ட்டை அதுல வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அதுல மெயினா அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, அஜ்மர் அதுல நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கன்வர்ஷன் ராக்கெட் பத்தி அதுல விவரித்திருக்கிறார்கள். அது எவ்வளவு கொடூரமானது என்று நம்ம அதை எல்லாத்தையும் போய் படிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். தயவு செஞ்சு அந்த ஆர்கனைசர்ல வெளியாகி இருக்கக்கூடிய அந்த ஆர்டிகிளை அனைவரும் அனைத்து இந்துக்களும் படிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்றேன். முதல் விஷயம். இதுல வந்து இப்ப இந்த சங்கூர் பாபா அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு ஆளை வந்து இப்ப கைது செய்திருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய ராக்கெட் என்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த சங்கூர் பாபா அப்படிங்கிறவர் அவனுடைய ஒரிஜினல் நேம் வேற ஒரு இஸ்லாமிய ஒரு துலுக்க பெயர். ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது இடங்கள்ல அவனுக்கான ஒரு நெட்வொர்க்கை வச்சிருக்கான். அதுவும் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிந்து மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ல அதை வச்சிருக்கான், இன்க்ளூடிங் தமிழ்நாடு. முதல்ல அதை நம்ம தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஏதோ இதெல்லாம் வடநாட்டுல மட்டும்தான் நடக்குது, தமிழகத்துல எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணை மூடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா, இதே நிலைமை என்னெல்லாம் அங்க வடநாட்டுல நடந்து இந்த பதினாலு இன்சிடென்ட் அங்க போட்டிருக்காங்களோ அதை விட அதிகமான இன்சிடென்ட் நம்ம தமிழகத்துல நடக்கும். இன்னைக்கு நடந்து கொண்டும் இருக்கிறது. இன்னைக்கு இங்க நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு வெளி உலகத்துக்கு தெரிகிறது. ஆனால் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிற எதுவும் இன்றைக்கு வெளி உலகத்தில் வெளியே வெளிவரவில்லை. வேலூர்ல திரு வெள்ளையப்பன் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவர் ஏன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்னு யாருக்காவது இப்ப தெரியுமா? காரணம், அதற்கு முக்கியமான காரணம் இந்துக்களுக்காக அவர் வாதாடினார், பரிந்து பேசினார் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. இது போன்ற லவ் ஜிஹாத்தை தடுக்குவதற்காக அவர் பெரிதும் செயல்பட்டார் என்பதற்காகத்தான் அன்னைக்கு அந்த வெள்ளையப்பன் அவர்களை படுகொலை செய்யப்பட்டார். நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுல ஹிந்து முன்னணியினுடைய ஆவணப்படத்துல வெளியிட்டிருந்தோம் லவ் ஜிஹாத் அப்படின்பது எப்படி நடைபெறுகிறது, அதை எப்படியெல்லாம் செய்கிறார்கள், சிஸ்டமேட்டிக்கா எப்படி அதை எக்ஸிக்யூட் பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஆவணப்படத்துல முதல்ல குறிப்பிட்டிருந்தோம். யார் யாரை குறிவைக்கிறார்கள், அவங்க குறிவைக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படி அதை வலைவீசுகிறார்கள், எப்படி பெண்ணை வீழ்த்துகிறார்கள், எல்லாமே அதுல தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். அந்த அந்த என்ன நம்ம சொல்லியிருந்தோமோ அதே தான் இன்னைக்கு வட மாநிலங்கள்ல நடந்ததாக இன்னைக்கு எழுதியிருக்காங்க. Exactly same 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 thing. நல்லா நீங்க பார்த்தா தெரியும். யார் யாரெல்லாம் அதுக்கு விக்டிம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகிற இடத்துல காலேஜ் படிக்கக்கூடிய மாணவிகள், அதற்கு அடுத்ததாக ரொம்ப ஏழையாக இருக்கக்கூடிய பெண்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு நீடு, பண தேவை இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு கஷ்டத்துல மன வருத்தத்துல இருக்கக்கூடிய பெண்கள், இவங்க எல்லாரையும். சமீபத்துல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தோம். கேமிங் மூலமாக கேமிங் ஜிஹாத் அப்படின்னு ஒரு புதுசாக ஒன்று உருவாகி இருக்கிறது. கேம்ல மூலமாக எப்படி வந்து பெண்களை, இந்து பெண்களை குறிவைத்து கவர்ந்து மதமாற்றுகிறார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். இதுல பாருங்க, இந்த பதினாலு இன்சிடென்ட்ல சிலதை மட்டும் நான் இங்க வந்து எப்படி நடந்திருக்குங்கிற அந்த பேட்டர்னுக்காக நான் அதை சொல்றேன். இப்ப இந்த சங்கூர் பாபா விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை வந்து இந்த மாதிரி ரெக்ரூட் பண்ணியிருந்தா. எதுக்கு? இப்படியாக பெண்களை கவர்ந்து கொண்டு வருவர்களை, அந்த கொண்டு வர பெண்களை மதம் மாற்றி அவர்களை துலுக்கர்களாக மாற்றி அந்த பெண்களை செட் பண்றதுக்காக ஆயிரம் பேரை அவன் ரெக்ரூட் பண்ணி வச்சிருந்திருந்தானா. சரி, இது போலதான் நடக்குதா?
அப்படின்னா நம்ம ஏற்கனவே அடிக்கடி ஸ்ரீ டிவியில சொன்னதுதான், சந்தோஷினி என்ற ஒரு பெண் ஹியூமன் கைடன்ஸ் வெல்ஃபேர் சென்டர் அப்படின்னு ஒரு அமைப்புனால இதே போல அந்த பொண்ணு ஒரு மன கஷ்டத்தில் இருந்ததுனால அந்த மன கஷ்டத்திலிருந்து உன்னை நீக்குகிறேன் என்று சொல்லி அந்த பெண்ணை அழைத்து சென்று அந்த பெண்ணுக்கு வந்து அந்த பெண்ணை துளுக்கட்சியாக மாற்றி அவளை வந்து காயல்பட்டினம் மதரசாவுக்கு அனுப்பி அந்த பெண் அறுபது பேரை மதம் மாற்றினேன் என்று சொன்னவைகள் எல்லாம் அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம இந்த ஸ்ரீ டிவில சொல்லியிருக்கோம். அந்த பெண் எப்படி மதம் மாற்றம் செய்கிறார்கள் என்பதை பற்றி கூறியது என்ன, எப்படி சொல்றாங்க அப்படின்னா, தான் நேர்ல பார்த்ததாக அந்த பெண் சொன்னது. அந்த யாரு மதம் மாறி வருகிறார்களோ இந்த காதலினால் ஈர்க்கப்பட்டு இந்த மதரசாவில வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்த பிறகு அவங்க வந்து எப்படி அவங்க பேரண்ட்ஸே வந்து காலில் விழுந்து கெஞ்சினா கூட நீ வந்து போகக்கூடாது, அவங்க வந்து கெஞ்சுவாங்க, நீ போகக்கூடாது, நீ எப்படிலாம் இருக்கணும், நீ இந்த மதத்துல இருந்து ஏன் மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்படியெல்லாம் அவர்களுடைய அவங்களை மூளை செலவை செய்வார்கள் என்றெல்லாம் அந்த பெண்ணு சொல்ல, அதெல்லாம் இன்னைக்கு இங்க நடந்திருக்கு. அதெல்லாம் தான் இப்ப வடமாநில நடந்ததாக அந்த கேஸ்ல லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. இதுக்காக ஆயிரம் பேரை ரெக்ரூட் பண்ணிருக்கோம் அப்படின்றான். அதே போலதான் இந்த உமர் கௌதம் என்று ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசனுடைய ஏடிஎஸ் போலீஸ் அரெஸ்ட் செய்தார்கள். அதை பத்தின வீடியோ கூட நம்ம ஸ்ரீ டிவியில நம்ம வெளியிட்டு இருந்தோம், ஒரு டாக்குமெண்ட்ரி. அவன் இஸ்லாமிக் தாவா சென்டர் அப்படின்னு சொல்லி வச்சு, அதாவது வாய் பேச முடியாத காது கேளாதவர்களை எல்லாம் எப்படி மதம் மாற்றி அவர்களை வந்து சூசைட் பாம்பர்ஸாக அனுப்பப்பட்டார்கள் அப்படிங்கிறத பத்தின விஷயங்களை அவன் சொல்லியிருந்தான். அவனை பிடித்திருந்தார்கள். அதுக்கு அடுத்தது மௌலானா கலீம் சித்திகி ஜாமியா இமாம் வலி வலியுல்லா ட்ரஸ்ட் அப்படிங்கிற அந்த ட்ரஸ்ட் மூலமாக அவங்க வந்து மதரசாக்களுக்கெல்லாம் ஃபண்ட் பண்ணி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இதற்காக ஃபண்ட் பண்ணி, அதுவும் குறிப்பாக பிராமண பெண்களை வந்து குறிவைத்து அவர்களை வந்து மதம் மாற்றக்கூடிய வேலைகளை செய்திருக்கிறார்கள். நம்ம இது இதை பார்த்துட்டே போலாம். இப்ப பாருங்க, இதுக்கும் என்னடா தமிழ்நாட்டுல என்ன, இப்ப சமீபத்துல தமிழ்நாட்டுல நடந்த இப்ப சமீபத்துல நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. எங்கேயோ இருக்கக்கூடிய ஆவூர் கிராமம். அந்த ஆவூர் கிராமத்துல ஒருத்தன் ஒரு பொண்ணை காதலிக்கிற மாதிரி காதலிச்சு அவளோட அந்த அவளோட சேர்ந்திருக்க மாதிரி அந்தரங்கமான வீடியோக்களை எடுத்து வைத்து கொண்டு அதற்கு பிறகு அந்த பெண்ணை மிரட்டி அந்த பெண் தன்னுடைய தோழிகள் குளிக்கக்கூடிய வீடியோ, அவர்கள் ட்ரெஸ் மாத்தக்கூடிய வீடியோ, அதை எல்லாத்தையும் எடுத்து அவனுக்கு அனுப்ப வைத்து எவ்வளவு பெரிய ஒரு வேலை நடந்திருக்கு பாருங்க. இந்த பேட்டர்ன் பாருங்க. இதே பேட்டர்ன் தான் சலாஹுதீன் ஜைனுதீன் ஆஹ் சேக் அப்படிங்கக்கூடியவன் அவங்களுடைய ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கு பசங்களை எல்லாத்தையும் வரவழைச்சு அந்த இன்ஸ்டிடியூட்ல வச்சு லைப்ரரியில வந்து இதே போல ஹிடன் கேமரா வச்சு அது மூலமாக பெண்களை எடுத்து அவ அதையெல்லாம் வைத்து மதம் மாற்றினான். அதுல இருக்கு, அதெல்லாம் போய் படிச்சு பாருங்க.
அதுக்கடுத்து போபால் காலேஜ்ல வந்து இதே போல நடந்திருக்கு, இதே போல சம்பவம். அதே போல ஷூட்டிங் அகாடமி வைத்து வைத்து இந்தூர்ல ஷூட்டிங் அகாடமி வைத்து நடத்தியவன் அங்க வந்து நாங்க ஷூட்டிங் சொல்லித்தரேன் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, துப்பாக்கி சுடும் பயிற்சியை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வரக்கூடிய பெண்களை எல்லாம், அதாவது அந்த ஆஹ் அகாடமிக்கு வரும் பொழுது அந்த பெண்களை வந்து இந்து அடையாளங்கள் எதுவும் வைத்து கொண்டு வரக்கூடாது என்று முதல்ல ஆரம்பிச்சு, இதே போல பேட்டர்ன் எங்க தெரியுமா நடந்தது? நாகப்பட்டினத்துல நாகூர் அப்படிங்கிற இடத்துல இதே போல ஒரு சம்பவம் நடந்தது. ஜிகாதி ஆவணப்படத்துல நம்ம வெளியிட்டு இருக்கோம். இதே போல கடைகளுக்கு வேலைக்கு சென்ற இந்து பெண்களை இந்து அடையாளங்களை வைத்து வரக்கூடாது என்று முதல்ல ஆரம்பிச்சு கடைசியாக அந்த பெண்களையே மதம் மாற்றி அந்த மொத்த குடும்பத்தையும் மதமாற்றிய ஒரு சம்பவம் அதுல வந்து பதிவாகி இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட இங்க தமிழ்நாட்டுல அங்க என்ன நடந்திருக்கோ அதே தான் இங்க தமிழ்நாட்டிலயும் நடந்துட்டு இருக்கு. ஆனா நமக்கு இன்னைக்கு வெளியில தெரியல. அதனால நம்ம இன்னைக்கு அவேர்னஸ் இல்லாம இருந்துட்டு இருக்கோம். மொபைல் போன் மொபைல் அந்த மொபைல் போன் போய் இந்த ரீசார்ஜ் பண்ற ஷாப் அதெல்லாம் இப்ப மாறி போச்சு. அதை தாண்டி இன்னைக்கு டெக்னாலஜி அதிக அளவுல வளர்ந்தாச்சு. அதே போல எப்படி வந்து இந்த லவ் ஜிகாத்துன்னு வரும் பொழுது எப்படி அந்த பெண்ணை வந்து அவங்க அந்த திருமணத்துக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க, யார் கார்டியனோ ஒரு மதமாத்த முத நாள் என்னைக்கு திருமணம் நடைபெறுகிறதோ அதுக்கு முத நாள் வந்து மதம் மாற்றுவாங்க. மதம் மாத்தினோடனே அந்த பெண்ணுக்கு கார்டியன் யாரு, யார் அந்த வக்கீலா இருப்பாங்களோ அவங்களே அந்த கார்டியனாவும் இருப்பாங்க. எப்படி இது இது எப்படி அந்த வக்கீல் அதே போல எல்லாருக்கும் கிடைக்கிறாங்க? இந்த ஒரு நெட்வொர்க் இல்லாம இது எல்லாத்தையும் ஒரே போல செய்திட முடியுமா? இந்த கேள்வி நம்ம கேட்கப்படவில்லை. ஆனா இதை பத்தி பேசுனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் காதல்ல எதுக்கு மதம் இருக்கிறது, வேண்டுமென்றே காதலில் வந்து இவங்க மதத்தை கொண்டு வந்து இவங்க பாக்குறாங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, சரி காதலிச்சு விட்ட, காதலிச்சதுக்கு அப்புறம் நீ ஏன் மதம் மாறு, நீ ஏன் சொல்லணும்? உங்களுக்கு தான் காதல மத மதம் கிடையாது, காதல் மதம் பார்த்து வராது, மதம் கிடையாது அப்படின்றீங்களே, ஏன் மதம் மாற சொல்லணும்? அப்படியே ஏத்துக்கலாமே, ஏன் அது மாதிரி நடக்கிறது இல்ல? ஏன் அந்த மாதிரி திட்டமிட்டு ஏன் இது மாதிரி நம்ம செய்யப்பட வேண்டும்? என்னென்ன மாதிரியாக ஆஹ் அலிகார்களை பாத்தீங்கன்னா முப் இரண்டாயிரத்தி பதினெட்டுல மட்டும் முப்பத்தி மூணு பெண்கள் இது போல கன்வெர்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தாந்திரிக் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அது மூலமாக தன்னை வந்து ஒரு இந்து ஐடென்டிட்டியை வைத்துக்கொண்டு அதற்கு பிறகு மதம் மாற்றுவது. அதே போல மொரேனா குரூமிங் ஜிகாத் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம இப்ப ஏற்கனவே இப்ப ஆவூர்ல என்ன நடந்ததோ அதே சம்பவம் அங்க நடந்திருக்கு. அப்ப இன்னைக்கு வடநாட்டுல உள்ளதுக்கு ஒரு ரெக்கார்டு வச்சு இந்த மாதிரி அவங்க பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா தமிழகத்துல நடந்ததுக்கு நம்ம கிட்ட ரெக்கார்டு இல்லை, முறையான ரெக்கார்டு இல்லை. ஆனா தமிழகத்திலையும் இதையும் விட அதிகமான கேசுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பல பெற்றோர்கள் நம்ம இடத்துல வந்து இந்த மாதிரி பெண்கள் மாறி போறாங்க, இந்து பெண்கள், அவங்களை காப்பாற்றுகள் வந்து கேட்ட கதையும் இருக்கிறது.
இது எப்படி அந்த லவ் ஜிகாத்தை மாற்றுகிறார்கள், அதுக்கான ஆவணங்களை எப்படி தயாரிக்கிறார்கள் என்பது எல்லாமே வந்து ஹிந்து முன்னணியினுடைய ஆவணப்படத்துல நம்ம தெளிவாக வெளியிட்டிருந்தோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நாடெங்கும் இருக்கும் பொழுது இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றான், அந்த பொண்ணை மதம் மாத்தி கொண்டு போறாங்க அப்படிங்கிறதோட இது முடியவில்லை. விவேகானந்தர் சொல்வார், ஒருத்தன் இந்த உன்னுடைய இந்து மதத்திலிருந்து மாறிவிட்டான் என்று சொன்னால் இந்த நாட்டிற்கான எதிரிகள் கூடிவிட்டார்கள் என்ற அர்த்தம் என்று அவர் அடிக்கடி சொல்லுவார். அதனால இன்னைக்கு வந்து டைரக்ட் டைரக்டா வந்து வார், அதாவது ரெண்டாயிரத்தி ஆஹ் இருபத்தி ஐந்துல நாங்க இஸ்லாமிய நாடாக மாற்றுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த பிஎஃப்ஐ அமைப்பு, பல அமைப்புகள் வந்து இது போல நம்ம சொல்லிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுன்னு ஒரு ஒரு அமைப்பு, ஐஎஸ்ஐ ஒரு டேட்டு, அது மாதிரி ஆளுக்கு ஒரு டேட்டு சொல்லி எப்படினாலும் இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக மாற்றணும், இல்ல ஹதீஸ்ல இருக்கிறத கோட் பண்ணி நாங்க படையெடுக்கல யாருமே அப்படின்னு பேசுறது, இதெல்லாம் நம்ம இன்னும் நடக்கிறதை நம்ம பாக்குறோம். அப்ப இந்த நாட்டை எப்படியாவது இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் என்பதற்கான கங்கணம் கட்டிக்கொண்டு செய்யக்கூடிய ஒரு முயற்சியில இந்த லவ் ஜிகாத், இந்த மாதிரி பெண்களை லவ் என்கிற பெயர்ல இல்ல வேற ஏதாவது ஒரு பெயர்ல மதமாற்றி கொண்டு செல்வதும் இந்த மாதிரியான ஒரு, அதாவது நாட்டை கைப்பற்றதற்கான யுத்தியில் ஒரு யுத்தி என்றே நம்ம பார்க்க வேண்டும். இதை வந்து நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடாது. அதனாலதான் இந்துக்கள் ஏற்கனவே இதே ஸ்ரீ டிவியில நாம ஒரு வீடியோ பார்த்திருக்கோம், ஒரு துலுக்க பெண்மணி பேசிய ஒரு வீடியோவை நம்ம பார்த்திருக்கோம். அவங்க சொல்லியிருக்காங்க, எங்கள் மதத்துல என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது, அதை உங்களுடைய இந்துக்கள் இந்து பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதை பார்த்திருக்கோம். எப்படியெல்லாம் இருக்கிறது, சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்துக்கள் குர்ஆன்ல என்ன இருக்கு, ஹதீஸ்ல என்ன இருக்குன்னு இந்துக்களுக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்ததை நம்ம பார்த்தோம். அது இதே வீடியோ நம்ம ஸ்ரீ டிவிலேயே நம்ம பண்ணோம். அப்ப எந்த அளவுக்கு நம்ம விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். அதனால இந்துக்கள், இந்து பெண்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள், பெற்றோர்கள், அவங்களிடத்துல ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன். உங்க பெண்களை நீங்க அனுப்பக்கூடிய கடைகளுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ இந்துக்கள் கடைகளுக்கே அனுப்புங்கள். ஹிந்து பள்ளிக்கூடங்களில் படிக்க வையுங்கள், ஹிந்து கல்லூரிகளில் படிக்க வையுங்கள், நம் ஹிந்து பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுத்து படிக்க வையுங்கள், அவர்களை வளர்த்து வாருங்கள். அப்ப இந்த மாதிரியான விபரீதங்கள் நமக்கு நடக்காமல் இருக்கும். அதனால இதுல பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஆபத்தை புரிந்து கொண்டு இந்த கேமிங் ஜிகாத் இனி பல வடிவங்கள்ல டெக்னாலஜி வளர்ந்துட்டே வருது, பல வடிவங்கள்லையும் இது தொடரும். அதனால விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இந்துக்களுக்கு இருக்கிறது, குறிப்பாக இந்து பெண்களுக்கு. இந்த செய்தியின் வாயிலாக இந்த ஒரு அலர்ட் இந்துக்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம்.